Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் natham muthumariamman Kovil மாசி திருவிழா அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு அம்மா வந்து பூக்குழி இறங்குனாங்க, அதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க, அதுக்காக போயிருந்தேன். என்னென்னா நான் சின்ன வயசில் இந்த கோயில் திருவிழாவுக்கு போயிருக்கேன். எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ரொம்ப வருஷம், இத்தனை வருஷம் கழிச்சு மறுபடியும் போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருந்தது. சின்ன இடத்துல ஆயிரக்கணக்கான மக்களை ஒன்று சேர்த்துருக்கு இந்த கடவுளுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா அது ரொம்ப சின்ன இடம் தான். அந்த எப்படி ஏ நான் நாங்கள் காலையிலே வெள்ளனா போயிட்டோம். ஆனால் அவ்வளோ கூட்டம் வந்துட்டு போயிட்டு இருந்துகிட்டே இருந்தாங்க. கடனை நிறைவேற்ற வந்த எல்லாருக்குமே கடவுள் எல்லாம் கொடுத்துட்டாருங்கிறக்காக மட்டும் அதை அவங்க செய்யலை. கடவுள் மேலே இருக்க அந்த தீராத ஒரு அன்பு நிமித்தமாக சொல்லணும்னா அவ்வளோ பக்தி வச்சுருக்காங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்கலேருந்து அவ்வளோ சு அப்படி இருக்குது. அதை பார்க்கவே எனக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. கிட்ட ஒரு சில விஷயங்கள் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிறதுக்காக வந்து இந்த மாதிரி நேர்த்தி கடன் செய்கிறாங்க. ஒரு சிலர் கடவுளோட தீராத ஒரு அன்போட பக்தியோட வெளிப்பாடாக தான் நிறைய பேர் செய்கிறாங்க. குழந்தைங்களாம் அத்தனை பேர் ரொம்ப வருஷம் கழிச்சு பார்த்தது உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு.